இந்த போட்டியோட ரியல் பினிஷர் யார் அப்படின்னு சொல்லணும்னா லக்னோ அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதிரடியாக ஆடிய அசுதோஷ் சர்மாவை சொல்ல முடியும். வணக்கம் நேயர்களே, லக்னோ மற்றும் டெல்லி அணியின் போட்டியில் நடந்த பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவை பார்க்கலாம். முதலில் லக்னோ அணியின் பேட்டிங்கில் உள்ள நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னோ அணிக்கு ஆரம்பமே குறைதான் அப்படின்னு தான் சொல்லணும். சரியான ஓப்பனிங் பேட்ஸ்மேனை கூட மெகா ஆக்ஷன்ல லக்னோ அணி நிர்வாகம் எடுக்கலை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். எப்படியோ இந்த சீசனை சமாளிக்க இரண்டு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை ஓப்பனிங் ஆட வச்சிருக்காங்க. இது எல்லா போட்டியிலையுமே கை கொடுக்குமா அப்படின்னா கை கொடுக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, மார்க்கரம் இந்த போட்டியிலேயே ஓப்பனிங் எனக்கு வேணாம்ப்பா என்பது போல ஆடிட்டு தான் போயிருப்பாரு. லக்னோ பேட்டிங்கில் அடுத்த நெகட்டிவ், முக்கியமான நெகட்டிவ் என்ன அப்படின்னா கேப்டன் ரிஷப் பண்ட் ஆடிய விதம். ஆமாங்க, நிக்கோலஸ் பூரன் வந்து அங்கு அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் ரிஷப் பண்ட் சிங்கிள் எடுத்து கொடுத்தாலே போதுமானதாக இருந்திருக்கும். அதன் பின்னர் ஒரு இரண்டு ஓவர்கள் கழித்த பின்னர் இவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இவர் அதை செய்யாம நிக்கோலஸ் பூரன் அந்த சைடு அடிச்சிட்டு இருந்தாலும் நானும் சிக்ஸ் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி எல்லா பந்துகளையுமே கண்ணை மூடி சுத்திட்டு ஆறாவது பந்து மட்டும்தான் பேட்ல பட்டது. அந்த பந்தும் கேட்ச் போனது. ஸோ ரிஷப் பண்ட் கொஞ்சம் பொறுமையா நிக்கோலஸ் பூரனுக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதமா சிங்கிள் எடுத்து கொடுத்து ஆடி இருந்திருக்கலாம். ரிஷப் பண்ட் அவுட் ஆன நேரத்துல லக்னோ அணியோட ஸ்கோர் என்ன அப்படின்னா பதிமூணு புள்ளி நாலு ஓவருக்கு நூத்தி அறுபத்தொன்பது ரன்னு. பட் ரிஷப் பண்ட் எப்பவுமே அவசர புத்தி அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த போட்டியிலையுமே ஸ்டாண்ட் பண்ணாம அவுட் ஆகி போனாரு. லக்னோ அணியோட பேட்டிங்ல இது ஒரு மிகப்பெரிய குறை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் லக்னோ அணியோட பேட்டிங்ல வேற ஏதாவது நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு பார்த்தா அங்க பேட்ஸ்மேன்களே இல்லை, அதுவே ஒரு நெகட்டிவா தான் இருக்கு. ஸோ லக்னோ அணியோட நிர்வாகம் மெகா ஆக்ஷன் போயிட்டு என்ன பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதே கேள்விக்குறி தான். பேட்டிங் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கே பேட்ஸ்மேன் எடுக்கலைன்னா எதுக்கு மெகா ஆக்ஷனுக்கு போனாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் லக்னோ அணியோட பாசிட்டிவ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் வலியின்றி ஓப்பனிங் ஆட வந்தாலும் சிறப்பாக ஆடியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, மிச்சல் மார்ஸ் சூப்பராக ஆடி இருக்கிறாரு. முப்பத்தாறு பந்துகளில் எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஆறு பவுண்டரி ஆறு சிக்ஸர்கள் உள்ளடங்கும். உண்மையிலே இந்த ஆட்டம் மிக சிறப்பாக இருந்தது. எல்லா போட்டிகளிலும் சிறப்பாக இதை போல ஆடினா லக்னோ அணிக்கு ஒரு டீசென்டான ஸ்கோர் கிடைக்கும். அடுத்த பாசிட்டிவ் விஷயம் என்ன அப்படின்னா நிக்கோலஸ் பூரன் லக்னோ அணிக்கு ஆக சிறந்த பாசிட்டிவ் இவர் தான். சும்மா ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காரு. கடந்த சீசனும் சரி இந்த சீசன்ல முதல் போட்டியிலையுமே ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு. முப்பது பந்துகள்ல எழுபத்தைந்து ரன்கள், ஆறு பவுண்டரி, ஏழு சிக்ஸர் பறக்க விட்டுருக்கிறாரு. சூப்பரா ஆடி இருக்காரு. அவர் இந்த அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்று தான் சொல்லணும். அவருக்கு கை கோர்க்கும் வகையில சில பேட்ஸ்மேன்கள் ஆடினா இந்த தொடர் நன்றாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடைய பவுலிங்கில் உள்ள பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவை பார்க்கலாம். டெல்லி பவுலிங்கில் பெரிதாக நெகட்டிவ் எதுவுமே இல்லை. முதல் பதிமூணு ஓவரில் சிறப்பாக பேட்ஸ்மேன்கள் அந்த பவுலர்களை தாக்கினாலும் பதிமூணு ஓவருக்கு பிறகு சிறப்பாக செயல்பட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த மைதானத்திற்கு ஏற்றது போல சுழற்பந்து வீச்சாளர்களை சரியான இடத்திலும் வேகப்பந்து வீச்சாளர்களை சரியான இடத்திலும் கொண்டு வந்தார் அக்சர் பட்டேல். இது இந்த அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருந்துள்ளது. ஏனென்றால் பதிமூணு ஓவருக்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் இருந்த நிலையில் வெற்றி இலக்கு இருநூத்தி பத்து என்பது மிக சிறந்த ஒரு பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது முதல் இருநூத்தி அறுபது ரன்கள் வர வேண்டிய இடத்தை சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டெல்லி அணி பவுலிங்கை பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னா, நம்ம நடராஜன் அவங்களோட பிளேயிங் லெவன்ல இல்லை. அது ஒரு நமக்கு ஒரு கவலையாக இருந்தாலும் ஒரு அணியாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக டெல்லி அணியின் பேட்டிங்கில் இருக்கக்கூடிய நெகட்டிவை பார்க்கலாமா? இன்றைய போட்டியில் டெல்லி அணி செய்த மிகப்பெரிய நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, முதல் ஓவரில் இரண்டு விக்கெட் இழந்த தருணத்தில் சமீர் ரிஸ்வியை வந்து பேட்டிங் அனுப்பியது மிகப்பெரிய நெகட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பதிலாக அந்த இடத்துல கேப்டன் அக்சர் பட்டேல் வந்திருந்தா கூட கொஞ்சம் நிதானமாக ஆடி அங்கு ஏற்பட்ட அந்த தடுமாற்றங்களை வந்து சரி செய்து அணியை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போயிருக்க முடியும் என்பது எங்களுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் சமீர் ரிஸ்வியை எடுத்துக்கிட்டோம்னா ஐபிஎல்லோட மிகப்பெரிய அணி சிஎஸ்கே நம்பிக்கையோட அவரை மிகப்பெரிய விலைக்கு எடுத்தாங்க. பட் நிறைய வாய்ப்புகளும் கொடுத்தாங்க. பட் பெரிதாக ஜொலிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் டெல்லி அணி நம்பிக்கையோட எடுத்து முதல் போட்டியிலேயே நல்ல ஒரு பேட்டிங் ஆர்டர்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் அங்கேயுமே சொதப்பியிருக்காரு. அடுத்து கே எல் ராகுல் அடுத்த போட்டியில வருவார். கே எல் ராகுல் வந்ததுக்கு அப்புறம் சமீர் ரிஸ்விக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். இந்த தொடர் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஐபிஎல் தொடரிலேயே அவருக்கு முக்கியத்துவம் இருக்குமா அப்படிங்கிறதே கேள்விக்குறிதான். கிட்டத்தட்ட அவருடைய ஐபிஎல் வாழ்க்கையே முடிவுக்கு வருகிறதா என்பது போலதான் உள்ளது. டெல்லி அணியோட பேட்டிங்ல வேற எதுவுமே நெகட்டிவ் இல்லை. கிட்டத்தட்ட முதல் ஓவர்ல ரெண்டு விக்கெட்டுகள் போனாலுமே அடுத்து சிறப்பாக ஆடி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டெல்லி பேட்டிங் ஆர்டருக்கு ஓப்பனிங் எப்பவுமே தில்லுக்கு துட்டு என்ற கான்செப்ட்ல தான் ஆடணும். சீக்கிரம் இந்த போட்டி இல்லைனாலும் அடுத்தடுத்த போட்டிகள்ல வான வேடிக்கை இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக டெல்லி அணியின் பேட்டிங்கில் உள்ள பாசிட்டிவ் விஷயங்களை பார்க்கலாம். மெகா ஆக்ஷன்ல பேட்ஸ்மேன்களை அள்ளிட்டு வந்திருக்காங்க, அதுதான் மெயின் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லணும். டெல்லி அணிக்கு அடுத்தடுத்த விக்கெட்டுகள் சரிந்தாலும் அக்சார் பட்டேல் மற்றும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பயம் இல்லாமல் ஆடுறது மிகப்பெரிய பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவ் அடுத்து வந்த இளம் வீரர்கள் Ashutosh Sharma மற்றும் விப்ராஜ் இவர்களுக்குமே பத்திக்குச்சி மாதிரி பத்திக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டெல்லி அணிக்கு தோல்விதான் போட்டி முடிந்தது என்ற நிலையில் இருந்த போட்டியை Ashutosh Sharma மற்றும் மற்றும் இருபது வயதேயான விப்ராஜ் ஆட்டம் ஐபிஎல் வரலாற்றில் மறக்க முடியாத ஆட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக Ashutosh Sharma முதல் இருபது பந்துகள்ல இருபது ரன்கள் தான் அடித்திருந்தார்.
எப்போ எந்த பவுலரை எப்படி ஆடணும்னு சிறப்பாக அனுபவம் வாய்ந்த வீரர் போல ஆடினார். பினிஷிங் என்பது மிக கடினமான ஒன்று, ஆனால் அதை சிறப்பாக செய்து முடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு பார்ட்னராக ஆடிய விப்ராஜோட அதிரடியான ஆட்டத்தை பார்க்கும்போது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு விருந்தாகத்தான் இருந்தது. இரண்டு இளம் வீரர்களும் கொஞ்சம் கூட பயமின்றி சீறியது என்ன ஒரு அழகு பார்ப்பதற்கு. அது மட்டும் இல்லாம அடுத்த போட்டியில் கே எல் ராகுல் வரும்போது ஐபிஎல்லே சிறந்த பேட்டிங் ஆர்டர் டெல்லி அப்படின்னு கூட சொல்லலாம். மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருந்த சூழலில் கூட இருநூத்தி பத்து ரன்கள் இலக்க சிறப்பாக அதிரடியாக ஆடி வென்றுள்ளதை பார்க்கும்போது நீங்களே புரிஞ்சுக்கோங்க இந்த பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். லக்னோ அணியின் பவுலிங்கில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவை பற்றி பார்க்கலாம். இப்போ முதல்ல பாசிட்டிவை மட்டும் சின்னதாக பார்த்துடலாம். மெகா ஆக்ஷனில் அன்சோல்ட் ஆகி ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வந்த சர்துல் தாகூர் முதல் ஓவரில் இரண்டு விக்கெட் எடுத்தது மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்ததாக தமிழக வீரர் மணிமாறன் சித்தார்த்து சிறப்பாக செயல்பட்டு இரண்டு விக்கெட்டுகளும் வீழ்த்தியிருப்பார். போட்டியை கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு அவரோட பங்கு நல்லாவே இருந்தது. அது மட்டும் இல்ல, இளம் வீரர் டிக்வேஸ் ரதி என்ற வீரர் வந்து சூப்பரா பண்ணியிருப்பாரு. அவருமே ரெண்டு விக்கெட் எடுத்து போட்டியை வந்து நல்லாவே கட்டுக்கோப்பா கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. ரவி பிஷ்னாயும் அந்த இடத்துல வந்து நல்லாவே பவுலிங் பண்ணியிருந்தாரு. இது வந்து பதிமூணு ஓவருக்கு முன்னாடி வரைக்குமே நல்லா பாசிட்டிவாவே இருந்தது. அடுத்தபடியாக லக்னோ அணியுடைய பவுலிங்கில் இருக்கக்கூடிய நெகட்டிவை பார்க்கலாம். பவுலிங்ல நெகட்டிவ் இருக்குதோ இல்லையோ, கேப்டனோட வழிநடத்தல்ல மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷப் பண்ட் தான் முக்கிய காரணம் இந்த போட்டி தோல்வி அடைவதற்கு. முதல் பன்னெண்டு ஓவர் வரைக்குமே அருமையாக இருந்தது. அதற்கு பிறகு கேப்டன் ரிஷப் பண்ட் பவுலிங்கை பயன்படுத்திய விதம் எப்பா சாமி போதும் என்றுதான் இருந்தது. ஆமாங்க, கிட்டத்தட்ட டெல்லி அணியுமே வந்து முதல் பதிமூணு பன்னெண்டு ஓவர் வரைக்குமே இதே மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மைதானத்தை புரிந்து கொண்டு வேகப்பந்து வீச்சாளர்களை மிச்சல் ஸ்டார்க், மோஹித் சர்மா, முகேஷ் குமார் இவங்களை எல்லாமே வந்து அடுத்தடுத்து சிறப்பாக பயன்படுத்தி லக்னோ அணியின் பேட்ஸ்மேன்களை அடுத்தடுத்து ரன்கள் அடிக்க விடாம நல்ல ஒரு டோட்டல்ல கண்ட்ரோல் பண்ணாங்க. ஸோ அந்த விஷயத்தை பார்த்த பிறகும் கூட ரிஷப் பண்ட் அந்த விஷயத்தை செய்யலை அப்படின்னா என்ன சொல்றது? ஆமாங்க, ரிஷப் பண்டுக்கு வேகப்பந்து வீச்சாளர்களை சரியாக பயன்படுத்த தோணாதது மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் விசாகப்பட்டினம் மைதானத்தில் இந்திய அணிகள் ஆடிய போட்டிகளும் டொமஸ்டிக் போட்டிகளும் பார்த்திருப்போம். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் அங்கே நடக்கும், விக்கெட் நன்றாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்துல் தாகூர் இந்திய அணிக்காகவும் டொமஸ்டிக் அணிக்காகவுமே விசாகப்பட்டினம் மைதானத்தில் ஆடும்போது சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. அவருக்கு எதுக்கு டெத் ஓவர் கொடுக்கல ரிஷப் பண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அவருக்கு பதிலாக இளம் வீரர், அனுபவமற்ற இளம் வீரர் பிரின்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பாரு. எங்க ரிஷப் பண்டோட அனுபவத்தையாவது நம்பி போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்ம சொல்லணும். இன்னொரு டெத் பவுலராக ரவி பிஷ்னாயை பயன்படுத்தினாங்க. அது ஓகே தான். அவர் நிறைய போட்டிகளில் வந்து டெத் ஓவர் போட்டிருக்காரு, சில போட்டிகளில் சிறப்பாகவும் செயல்பட்டிருக்காரு. ஸோ இந்த போட்டியில ரவி பிஷ்னாயை வந்து மிகப்பெரிய நெகட்டிவாக எடுக்க முடியாது. ஸோ இப்படியே ரவி பிஷ்னாய் மற்றும் பிரின்ஸுக்கு ஓவர் கொடுத்துக்கிட்டே வந்த ரிஷப் பண்ட் கடைசி ஓவர் கண்டிப்பாக சர்துல் தாகூருக்கு தான் கொடுப்பார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஆச்சரியப்படும் வகையில் அவர் சபாஸ் அகமத்துக்கு கடைசி ஓவரை கொடுத்தாரு. ஆகா, இதுதான்டா வாய்ப்பு, கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி அல்வா மாதிரி வந்த பந்தை அசத்தலாக சிக்ஸ் அடித்து கேபி இது உங்களுக்கு தான், கெவின் பீட்டர்சன் இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு வெற்றியை டெல்லி அணிக்கு தேடி கொடுத்துள்ளார். இவர் ஏற்கனவே பஞ்சாப் அணிக்காக சிறப்பாக மிரட்டலாக ஆடியிருப்பார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக முப்பத்தொன்னு பந்துகளில் அறுபத்தாறு ரன்கள் அடிப்பார். அந்த மேட்ச்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் அந்த மேட்ச் வந்து சரியாக ஃபினிஷ் பண்ண முடியாது, மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு போட்டிகளில் கிங்ஸ் லெவல் பஞ்சாபுக்கு வேண்டி சிறப்பாக ஆடியிருப்பார். பட் இப்போ கிங்ஸ் லெவல் பஞ்சாப்ல இருந்து வெளியே வந்து இந்த தொடரில் வந்து டெல்லி அணிக்காக ஆடுறாரு. முதல் போட்டியிலேயே மிரட்டலாக ஆடி நான் தான் இனிமே ஐபிஎல்ல ஆக சிறந்த ஃபினிஷர் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் நேமை வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து இன்னும் நிறைய ஃபினிஷிங் செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர் ஃபினிஷிங் பண்ணும்போது அப்படி ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ரொம்ப கூலாகவும் அசால்ட்டாகவும் ஆடுறாரு. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். விரைவில் இந்திய அணிக்காக ஆடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்திய அணிக்கு இப்படி ஒரு ஆக சிறந்த வீரரை ஐபிஎல் பரிசளிக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றிலே ஆக சிறந்த ஒரு போட்டியாக இந்த போட்டி இருந்தது. இந்த போட்டி வந்து பார்த்த எல்லாருக்குமே வந்து காண கிடைக்காத காட்சியாக தான் இருந்தது. இதே போல நாளைக்கு நடக்கக்கூடிய குஜராத் மற்றும் பஞ்சாப் அணியுடைய பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவை பற்றி விவாதிக்கலாம். இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வினோத் துரைராஜ். சித்திரை ஒன் மற்றும் சி ஒன் ஸ்போர்ட்ஸ் நேயர்களுக்கு மிக்க நன்றி.